இதோ தெக்கூர்.
படம் திறந்து வச்சு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆ, குத்து விளக்கு முதல்ல.
ஒரு முதல் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒரு நிமிடம் ஒரு நிமிடம். முதலாவதாக குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அனைவரும் இது அரப்பா ஐயா அவர்களின் நிகழ்வில் குத்துவிளக்கு ஏற்றப்படுகிறது. தொடர்ந்து குத்துவிளக்கு நிகழ்வை தொடர்ந்து இந்நிகழ்வின் முக்கிய நிகழ்வான படத்திறப்பு நிகழ்வு இதோ இதோ நிகழ இருக்கிறது. மேனாள் தமிழக அமைச்சர் உயர்திரு முத்துராமலிங் பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் திறக்கிறார்.
வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்
அரப்பா அவர்களுக்கு வீர வணக்கம்.
அரப்பா அவர்களுக்கு வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ்.
அரப்பா அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
தெக்கூர் தந்த வீரன், இதழியலாளர், சுயமரியாதை சுடர் ஐயா அரப்பா அவர்களின் படம் இதோ திறந்து வைக்கப்படுகிறது. இனி தொடர்ந்து ஐயாவை நினைவை போற்றி இந்த நிகழ்வு நடைபெறும்.
கேட்டுக்கிறீங்களா? மாலை அணிவிக்கின்றனர். தொடர்ந்து ஒருங்கிணைந்த ஐந்து மாவட்ட பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மு மு படத்திற்கு மாலை அணிவிக்கிறார், மலரஞ்சலி செலுத்துகிறார். தொடர்ந்து அகமுடையார் Agamudayar chamber of commerce and இண்டஸ்ட்ரீஸினுடைய செயலாளர் மு விக்னேஸ்வரன் அவர்கள் உரையாற்றுவார்.
அந்த தமிழாக்கத்தினுடைய புத்தகத்தை இங்கே நம்ம அகமுடையார் அரண் பாலமுருகன் வெளியிட்டிருக்கிறாரு. அதை சிறப்பு விருந்தினர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே புக்கு இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கிறலாம். வாடிப்பட்டி மோகன் அவர்கள் அதிக அளவில் புத்தகத்தை வாங்கி இங்கே கொடுக்குறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சகாப்தமாய் வாழ்ந்த சரித்திர நாயகர் அருமை ஐயா மறைதிரு அரப்பா அவர்களின் திருவுருவ படத்திறப்பு விழா. இவ்விழாவிற்கு நான்காம் தமிழ்ச்சங்கத்தில் இடமளித்து நிகழ்வை தலைமை தாங்கி நடத்தி தந்த ஐயா திரு மாரியப்ப முரளி அவர்களுக்கு எங்கள் முதற்கண் நன்றி. ஐயாவின் திருவுரு உருவப்படத்தை திறந்து வைத்து பேருரையாற்றிய மேனாள் தமிழக அமைச்சர், பேரவையில் பேரிகையாய் ஒலித்த எங்கள் சொத்து ஐயா திரு பொன்முத்து ராமலிங்கம் அவர்களுக்கு எங்கள் சிரம் தாழ்ந்த நன்றி.
மதிப்புரை வழங்கிய மதிப்புறு ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அகமுடையார் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் ஐயாவுடன் பயணித்த அரசியல் ஆளுமைகளுக்கும் நிகழ்வை ஒருங்கிணைத்த மாமன்னர் மருதுபாண்டியர் வரலாற்று ஆய்வுக் குழுவிற்கும் அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயமணி அவர்களுக்கும் இந்த நிகழ்வை அல்லும் பகலும் பாராது அருமையாக நடத்தி கொடுக்க வேண்டி பழனியிலிருந்து மதுரைக்கும் மதுரையிலிருந்து பழனிக்குமாக கடந்த ஒரு வாரமாக பயணித்த திரு பாலமுருகன் பாலமுருகன் அகமுடையார் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை சிறப்பித்த அருமை உறவுகளுக்கும் இந்த அழைப்பதிலே இடம்பெற்ற அருமை உறவுகளுக்கும் இடம்பெறாத இதயத்தில் இடம்பெற்ற அருமை உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அகமுடையார் மக் மக்கள் மகாசபையினுடைய தலைவர் திரு எஸ் ஆர் ராஜேந்திரன் அவர்கள் இரண்டு நிமிடம் உரையாற்றுவார்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? வீரமிகு திரு அரப்பா அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். மறைந்த திரு அரப்பா அவர்களுக்கு மிகுந்த ஆளுமை உண்டு. அவருடைய மறைவு எங்கள் அகமுடைய பேரினத்திற்கு பெரும் இழப்பு. சமூகத்திற்கு அவர் ஆற்றியுள்ள பணிகள் மிகவும் அளப்பரியது. அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த நாளில் எங்களுடைய தமிழ்நாடு அகமுடையார் மக்கள் மகா சபையின் வாழ்க வாழ் அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்தி நினைவுகிறோம். நிகழ்வை சிறப்பித்த அனைவருக்கும், ஒருங்கிணைந்த மாமன்னர் குழுவிற்கும் அருமை சகோதரர் மறைதிரு அரப்பா அவர்களின் ஆசிகள் உரித்தாக எல்லாம் வல்ல இறைவனையும் மருதசைகளை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற என்னுடைய சமுதாய சிந்தனையாளர், என்னுடைய குருநாதர் அண்ணன் அரப்பா அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய இந்த நேரத்தில் அனைவரும் முன்பாக வேண்டிக் கொண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலாக மீனாட்சி அம்மன் கோவிலில் மருதுபாண்டி சிலைகளுக்கு மாலை அணிவிக்க வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும் என்று கூறி நரிமேட்டில் உள்ள தமிழ்நாடு அகமுடையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் ராமசாமி சேர்வை, பொதுச் செயலாளர் ஐயா எஸ் எஸ் பாண்டியன் சேர்வை, இளைஞர் பேரவைத் தலைவர் ராமகிருஷ்ணன், சம்பத், ஜெயமணி இது போன்ற நபர்கள் எங்களுக்கு தகவல் கொடுத்தார்கள். அதன் பேரில் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து மாமன்னர் மருதுபாண்டி இளைஞர் பேரவை என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து நாங்கள் முதன் முதலாக மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்து அறிமுகமானோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு மதுரை நரிமேட்டில் குமார் கல்யாண மகாலில் முதல் முதலாக மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாடு இளைஞர் பேரவை சார்பாகவும் தமிழ்நாடு அகமுடைய முன்னேற்ற சங்கம் சார்பாகவும் நடைபெற்ற அந்த மாநாட்டில் அரப்பாண்ணன் முன்னின்று முன்னின்று சிறப்பாக வழிநடத்தி சென்றார். அப்பொழுது அவருடைய அறிமுகம் எங்களுக்கு கிடைத்தது.
அந்த நிகழ்ச்சியில் அருப்புக்கோட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். அவருடைய பிரதிநிதியாக மாமா வி எஸ் பஞ்சாவரம் அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது அவர் தான் வந்து கலந்து கொண்டார். வி எஸ் பஞ்சாவரம் மாமா கலந்து கொண்டார். அதிலிருந்து எனக்கு சமுதாய பற்றையும் சமுதாய உணர்வையும் சமுதாய புரட்சியையும் உருவாக்கியவர் அருமை அண்ணன் அரப்பா அவர்கள். அதன் பின்பு நான் அப்பொழுது பேஜர் தான் இருந்தது. அப்போது தொலைபேசி இல்லை, அலை செல்லாம் கிடையாது. அப்புறம் க க தபால் போக்குவரத்து இருந்துச்சு. நான் வாரம் ஒரு முறை ஒரு தபால் போடுவேன். ஆனால் என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு கிராமங்களை பூரா போய் நம்ம சமுதாயத்தை பாருங்கடா, ஒருங்கிணைங்கடா, அப்படி செய்யுங்கடா, அப்படி செய்யுங்கடா, சைக்கிள் பயணம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு த சீட்டு ஏதாவது உருவாக்குனார். எண்பத்தி ஒம்போதில் நாங்கள் சீட்டு ஆரம்பித்து கிராம கிராமமாக போய் ராமநாதபுரம் மாவட்டம் பூரா போய் அந்த கமுதியில் மருதுபாண்டி சிலை, நடராஜன் சிலை தலைமையில் மருதுபாண்டி சிலை வைக்கிறதுக்கு வைப்பதற்கு அருமையான அரப்பா ஒரு காரணம். கமுதியில் ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே கோளூர் ஃபர்ஸ்ட் சிலை, ரெண்டாவது சிலை வந்து ஒரு முழு உருவ சிலை வந்து கமுதி தான். அதுக்கு வந்து அண்ணன் அரப்பா எங்களுக்கு வந்து சமுதாய பற்றையும் சமுதாய உணர்வையும் உருவாக்கியவர். அது பின்பு தலைவர் ஸ்ரீபதி அவர்கள் சொல்லிய சொல்லியது போல முதல் மாநாடு தஞ்சாவூர் நடைபெற்றது. இரண்டாவது மாநாடு தஞ்சாவூரில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு முழு காரணகர்த்தா, ஆலோசனை எல்லாம் அவர்தான். செலவு பூரா இவர் பா தலைவர் பார்க்குற அது வேறு விஷயம் இருந்தாலும் அந்த இதை வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும். அதே மாதிரி திருவண்ணாமலையில் நடைபெற்ற மாநாடு தமிழகமே திரும்பி பார்க்கும் அளவில் நடைபெற்றது. அங்கே திருவண்ணாமலையில் பத்து நாள் தங்கியிருந்து அவங்க சொன்ன போது சாப்பாடு இல்லாமல் ச ஒரு இரவு தூக்கம் இல்லாமல் அந்த மாநாடை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்திய பெருமை அருமை அண்ணன் அரப்பா அவர்கள் சாரும். அதற்கு தலைவர் அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். ஆனால் வந்து தமிழக தலைமை ஆகணும் சங்கம் தான் நடந்துச்சு. அதுக்கு ஆலோசனைகள் பூரா மூளை பூரா அவர் மூளை. அது தலைவர் சொன்ன மாதிரி வருத்தப்படக்கூடாது தலைவர். அதனால் என்னுடைய அரசியல் அரசல் அண்ணன் அரப்பா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். ரெண்டாவது அரப்பானை வந்து மறையலை, எல்லாரும் இதயத்தில் இருக்கார். தினமும் அவர் வந்து நம்ம இதய துடிப்பு வந்து அரப்பா அரப்பான்னு தான் இருக்குது. அவரை மறைஞ்சதிலிருந்து மக்கள் ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. அதனால் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இந்த நேரத்தை வேண்டிக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்படுத்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒழித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. நான் ஒரு கவிதை எழுதிட்டு வந்தேன், கடைசி வரைக்கும் வாசிக்க நேரமே கிடைக்கல. நான் இப்போ இப்போ நான் வாசிச்சிடறேன். வாழ்க வாழ்க அப்பா, வாழ்க வாழ்க அப்பா, எங்கள் தமிழ் தேசியர் அரப்பா, தமிழை போற்றும் தகப்பா, இது உன் பெருமை சொல்லும் புகழ்பா.
தனித்தமிழ் ஈழ தவிப்பா, நீ பகைமையை பொசுக்கும் நெருப்பா, எங்களின் அரசியல் துடுப்பா, நீ இள நீ இளையோர் அரசியல் துளிர்ப்பா. வாழ்க வாழ்க அப்பா, எங்கள் தமிழ் தேசியர் அரப்பா. எங்களுக்கெல்லாம் தாய் நீ, தமிழ் அன்னை செல்ல சேய் நீ, நீ பெரியார் சொன்ன கருத்து, பிரபாகரன் பிடித்த துவக்கு, இனி விடியட்டும் இங்கு கிழக்கு. உன்னை எந்த நாளும் போற்றிடுவோம், உன்னை எந்த நாளும் போற்றிடுவோம், உலகில் யாரென காட்டிடுவோம், இனி உந்தன் பாதம் சாய்ந்திடுவோம், ஈழ புலியாய் பாய்ந்திடுவோம். பேனா உந்தன் பிடிப்பு, பேனா உந்தன் பிடிப்பு, ராசேந்திரனின் வளர்ப்பு, நகைமுகனின் உடன் பிறப்பு, நீ தமிழர் அரசியல் நெருப்பு. வாழ்க வாழ்க அப்பா, எங்கள் தமிழ் தேசியர் அரப்பா. நன்றி. தொடர்ந்து நன்றி தொடர்ந்து நன்றி உரை ஆற்ற வருகிறார் அகமுடையார் மக்கள் மகாசபையினுடைய செய்தி தொடர்பாளர் என்னுடைய மூத்த
பெருந்தலை தமிழர் அண்ணன் அரப்பா அவர்களினுடைய படத்திறப்பு விழா மற்றும் நினைவேந்தல் நிகழ்வினுடைய தலைவர் உள்ளிட்ட அவையோருக்கு வணக்கம். அப்படித்தான் நிற்கிறேன். அண்ணன் அரப்பா அவர்கள் மூன்று தலைமுறைக்கு வழிகாட்டியாக வாழ்ந்தவர். அவரை பொறுத்த வகையில் இங்கே மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் கூறியதைப் போல தமிழ் தேசியவாதிகளாக இருந்தாலும் சரி, சீர்திருத்த சிந்தனை உடையவர்களாக இருந்தாலும் சரி, முக்குளத்து தளத்தில் தளத்தில் பயணிப்பவர்களாக இருந்தாலும் சரி, அகமுடையார் சங்கங்களை சேர்ந்த தலைவர்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் அவர் விடை விளக்கம். அந்த வகையில்தான் அவர் எங்களை வழிநடத்தி வந்தார். பன்முகத்தன்மை கொண்ட ஒருவரை நாம் இப்பொழுது இழந்து நிற்கிறோம். சகோதரர் செந்தூர் பாண்டியன் அவர்கள் சொன்னதைப் போல முரட்டு குணத்தில் உள்ளவர்களை கூர்த்தீட்டி வழி நடத்தும் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருந்தார். அந்த வகையில்தான் முதன் முதலாக AIM club, Agamudayar intelligence mission என்ற ஒரு அமைப்பை எங்களை துவங்க சொல்லி, அதன் மூலமாக முதன் முதலில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருநூத்தி ஏழு பேர் கண்தானம் செய்தோம். இப்படி எங்களுடைய நாங்கள் பயணித்த தடத்தை மாற்றி அமைத்தவர் அண்ணன் அவர்கள். இன்று பல்வேறு தளங்களில், அறிவு சார்ந்த தளங்களில் அகமுடையாரை நாம் பயணிக்கிறது என்றால் அவர்தான் காரணம். வணிக அமைப்புகளாக இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சிக்கின்ற மையங்கள் பல இடங்களில் செயல்பட்டு வருகின்றன, அதுவாக இருந்தாலும் சரி, அற வ வழக்கறிஞர்களுக்கான தனி அமைப்பாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களுக்கான அமைப்பாக இருந்தாலும் சரி, இதற்கு வித்திட்டவர் அண்ணன் அரப்ப அரப்பா அவர்கள். இந்த நினைவேந்தல் நிகழ்வில் அண்ணன் அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.